அனைவருக்கும் வணக்கம் friends, back to Sangamithra T N P S C. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி எப்படி அமைச்சாங்க, அது இப்போ எப்படி இருக்குது, அதோட சரத்துகள் பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சுதந்திரமான அமைப்பு. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி பதினஞ்சு ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பி, இது வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது. இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்த பகுதி எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த இது வரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு. நாடாளுமன்றம், சட்டமன்றம் இதுங்களுக்கு தேவையான எலெக்ஷன், அதாவது தேர்தல்கள் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறது தான் இதோட முக்கியமான வேலை. அது அதுக்காக தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு தேர்தல் ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது ஏற்படுத்தியிருப்பாங்க. பார்ப்போம். தன்னாட்சி பெற்ற இவ்வமைப்பு பகுதியளவு நீதித்துறை போன்றது. இதன் பணி மக்கள் நீதி மன்ற மக்கள் மன்றங்களுக்கான பெயராட்சி உறுப்பினர் தேர்தல்களை நடுநிலையோடு நடத்துவதாகும். அதாவது இது வந்து ஒரு நீதித்துறை போன்றது. இதோட முக்கியமான பணியே வந்து மக்களாட்சி. நம்ம இந்தியா வந்து மக்களாட்சி உள்ள நாடு. அந்த மக்கள் பணி செய்கிறதற்கு தேவையான பிரதிநிதிகளை வந்து எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கிறது தான் இந்த தேர்தல் ஆணையத்தோட முக்கியமான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அமைக்கப்படுது. இந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதியை தான் வந்து தேசிய வாக்காளர் தினமாக வந்து இந்தியாவில் கொண்டாடுறாங்க. நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஜனவரி இருபத்தஞ்சு. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். தேர்தல் ஆணையம் பற்றிய பகுதி, அதோட சரத்து, இந்திய தேர்தல் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது, தேசிய வாக்காளர் தினம் எப்போது கொண்டாடப்பட்டது, இது இந்த நாலு கொஸ்டினுமே ரிப்பீட்டடாக வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்டது தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சில் அமைச்சிருக்காங்க. இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. புதுடெல்லியில் இருக்குது. இதோட பேர் என்னன்னு சொல் பார்த்தீங்கன்னா நிர்வச்சன் சதன். நிர்வச்சன் சதன் அப்படிங்கிறதான் இதோட பேர்.
இப்போ இந்த ஆணையம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இவ்வாணையத்திற்கு இந்திய குடியரசுத் தலைவர், இந்திய குடியரசுத் தலைவர் மாநில சட்டப்பேரவைகள் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்தவும் மேற்பார்வை பார்வையிடவும் பணித்துள்ளது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவ்வாணையம், இந்த தேர்தல் ஆணையம் என்னென்ன பணிகளை சொல் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர் தேர்தல், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல், மாநில சட்டப்பேரவைகள் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்தவும் மேற்பார்வையிடையும் இது வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இதோட முக்கியமான பணியே இந்த பணிகளை செய்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சில் அமைக்கப்பட்டுச்சு. பகுதி பதினஞ்சு ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பி. தேசிய வாக்காளர் தினம் வந்து ஜனவரி இருபத்தஞ்சில் வந்து கொண்டாடுறாங்க. இப்போ இந்த தேர்தல் தேர்தல் ஆணையம் அமைச்சிருக்காங்க. அமைச்சு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. என்ன சட்டம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்த தேர்தல் ஆணையம் தொடர்பான சட்டம். இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாநிலங்களில் உள்ள பஞ்சாயத்துக்கள் மற்றும் நகராட்சிகளான தேர்தல்களை பற்றி கவலைப்படவில்லை. இதற்கென தனி மாநில தேர்தல் ஆணையத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்குகிறது. அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற பேரவை உறுப்பினர்களை வந்து தேர் தேர்ந்தெடுக்குது. அது வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இது வந்து அமைச்சிருக்காங்க. அதன்படி அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் வந்து எதை பற்றி கவலைப்படலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாநில தேர்தல்களை பற்றி வந்து கவலைப்படலை கவலைப்படலை. அதுக்காக தனியாக மாநில தேர்தல் ஆணையத்தை வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில தேர்தல் ஆணையத்தை வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இப்போ இந்தியாவில் எத்தனை ஸ்டேட் இருக்கோ அத்தனை ஸ்டேட்டுக்கும் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநில தேர்தல் ஆணையம் தான் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களை வந்து கவனிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை வந்து எந்த ஆணையம் செயல்படுத்துது, கவனிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம். அடுத்து தேர்தல் ஆணையம். இப்போ வந்து தேர்தல் ஆணையம் அமைச்சிட்டாங்க. அதுக்கு உறுப்பினர்கள் ஒரு தலைவர் தேவையில்லை. இப்போ பார்ப்போம் அது என்னென்னு. இப்போ தேர்தல் ஆணையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், அதுக்கு துணையாக ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய தேர்தல் ஆணையம் ஆரம்பித்த நாள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வரைக்கும் ஒரே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் தான் இருந்திருக்காரு. அவர் தான் வந்து மற்ற செயல்பாடுகள்லாம் வந்து கவனிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணையர், அவருக்கு உத உதவியாக வந்து ரெண்டு துணை ஆணையர்களை வந்து நியமிச்சிருக்காங்க.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவராக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார். அதோட தலைமை தலைவர் பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையர். அவருக்கு உதவிட இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பார். அவருக்கு உதவி செய்ய இரண்டு துணை ஆணையர்கள் வந்து இருப்பாங்க. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற இரண்டு ஆணையர்களையும் இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகின்றனர். இவர்களோட பீரியட் அறுபத்தஞ்சு வயது இல்லாட்டி ஆறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வரைக்கும் ஒரே ஒரு ஆணையர் தான் இருந்திருக்காங்க, உறுப்பினர்கள் கிடையாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வரை எண்பத்தி ஒம்போதுக்கு அப்புறம் ஒரு ஆணையர், அவருக்கு உதவிட ரெண்டு துணை ஆணையர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இவங்களை யார் நியமிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் இவங்க வந்து பணியில் அமைக்கிறார். இவர்களோட பதவிக்காலம் வந்தீங்கன்னா எது அதிகமாக இருக்கோ, அறுபத்தஞ்சு வயசு இருந்துச்சுன்னா அறுபத்தஞ்சு வயசோடு முடிஞ்சிடும். இல்லை ஆறு ஆண்டுகள் அவர்கள் நிறைவடைஞ்சிச்சுன்னா ஆறு ஆண்டுகள் அவங்க வந்து பணியிலேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென். இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென். இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா V S Ramadevi. V S Ramadevi. இப்போ இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையர் இப்போ யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார். எப்போதுலேருந்துனா பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செயல்பட்டுட்டு இருக்காரு. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். முதல் தலைமை ஆளுநர் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? சுகுமார் சென் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? V S Ramadevi. இப்போ யார் இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞானேஷ்குமார் பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதவி வகிச்சிருக்கார். இவர் வந்து இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையர். இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பார்த்தோம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி பதினஞ்சில் வந்து ஆர்டிக்கல் இதுலேருந்து இது வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தை நிறுவவும் தேர்தல்களை நடத்தவும் தேர்தல் தொடர்பான அனைத்து முடிவுகளை எடுக்கவும் அதிகாரம் அளிக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தை வந்து நிறுவுறதுக்கும் தேர்தல்களை நடத்தவும் அது தொடர்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனைத்து அதிகாரத்தையும் இந்த ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு வழங்குது. டிஎன்பிஎஸ்சியில் இந்த ஆர்டிக்கல் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் எந்த விதியின்படி அமைக்கப்பட்டது? ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு. எந்த விதியின்படி தேர்தல்களை நடத்துகிறது? ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தஞ்சி என்னன்னு பார்ப்போம். எந்த ஒரு தனிநபரும் மதம், இனம், ஜாதி அல்லது பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படவோ அல்லது விலக்கப்படவோ கூடாது என்பதை உறுதி செய்கிறது. அதாவது மதம், இனம், ஜாதி அடிப்படையில், பாலினம் அடிப்படையில் வந்து எந்த ஒரு வாக்காளரும் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து விலக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத வந்து உறுதி செய்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பொது வாக்காளர் பட்டியலை வைத்திருக்க வேண்டும் என கூறுகிறது. இதனால் அனைத்து குடிமக்களும் தங்கள் வாக்குரிமையை பெறுவர். அதாவது நமக்கு வந்து ஓட்டு போடுற உரிமை வந்து மதம், பாலினம், இனம் இதன் மூலயமா வந்து தடைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து வாக்காளர் பட்டியலை வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி ஆறு என்ன சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, வயது வந்தோர் வாக்குரிமை, அதாவது பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருமே வாக்களிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம நாட்டோட ரூல்ஸ். இப்போ இதுலேயும் அதை தான் சொல்கிறாங்க. இந்திய குடிமகன் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் இந்த சட்டத்தால் உருவாக்கப்பட்ட எந்த ஒரு தேர்தலிலும் வாக்களிக்க உரிமை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின்படி இந் இந்தியாவில் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்தது. அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு வந்து அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஒன்று கொண்டு வர்றாங்க. வாக்களிக்கும் வயது வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக வந்து குறைக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து இருபத்தொன்று வயசாக இருந்ததை பதினெட்டாம் வயசாக குறைச்சி அனைவருக்கும் வாக்களிக்கும் வயது வந்து பதினெட்டாக கொண்டு வர்றாங்க. இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி ஆறு வந்து பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருமே வந்து வாக்களிக்க தகுதி உடையவர். அது எந்த சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அடுத்து ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தல்கள் தொடர்பான ஏற்பாடுகளை செய்ய நாடாளுமன்றத்திற்கு உள்ள அதிகாரம். அதாவது சட்டமன்ற தேர்தல்களை வந்து நடத்துறதுக்கு தொடர்பான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய நாடாளுமன்றம், அதாவது பாராளுமன்றத்திற்குள்ள அதிகாரம். இது எப்படின்னு பார்ப்போம். இதில் வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது, தொகுதிகளை வரையறுப்பது மற்றும் நாடாளுமன்றம் அல்லது மாநில சட்டமன்றத்தின் தேர்தலை ஒழுங்குபடுத்துவதற்கான பிற தேவையான விதிகளை இயற்றுவது ஆகியவை அடங்கும். இது இந்திய அரசியலமைப்பின் பிற விதிகளுக்கும் உட்பட்டதாகும். அதாவது சட்டமன்ற தேர்தல்கள் நடத்துறதுக்கு நாடாளுமன்றத்திற்குள்ள அதிகாரம். ஷார்ட்டாக சொல்ல போனால் அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு வாக்காளர் பட்டியலை தயாரிப்பாங்க, மாநில சட்டமன்றத்தின் தொகுதிகளை வந்து வரையறுப்பாங்க, வா அங்கே என்ன எவ்வளோ பேர் வாக்களிக்கிறாங்க, ஆண்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, திருநங்கைகள் எவ்வளோ, இந்த மாதிரிலாம் வந்து கணக்கெடுக்கிறது அவங்களோட வேலை. அடுத்து ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில சட்டமன்றம் தனது தேர்தல்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் பாராளுமன்றத்தின் சட்டங்களுக்கு உட்பட்டு சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டது என கூறுகிறார். அதாவது மாநில சட்டமன்றம் வந்து தனது தேர்தல்களை நடத்துறதுக்கு மாநில சட்டமன்றத்திற்குள்ள அதிகாரம். இதுவே முந்நூற்றி இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்திற்குள்ள அதிகாரம், இது வந்து சட்டமன்றத்திற்கு உள்ள அதிகாரம். இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநில சட்டசபை தேர்தல்கள் தொடர்பான விதிகளை உருவாக்கவும் திருத்தங்கள் செய்யவும் மாநில சட்டமன்றத்திற்கு உள்ள அதிகாரம். அதாவது மாநில சட்டசபை தேர்தல் நடக்கும்போது அதற்கு தேவையான விதிகளை வந்து உருவாக்குவதும் திருத்தங்கள் செய்யவும் வந்து மாநில சட்டமன்றத்திற்குள்ள அதிகாரத்தை முந்நூற்றி இருபத்தெட்டு சொல்லுது. அடுத்த ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் தொடர்பான விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. தேர்தல் தொடர்பான விஷயங்களை வந்து நீதிமன்றங்கள் வந்து தலையிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சரத்து முந்நூற்றி இருபத்தொம்போது பி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வழிமுறையை நிறுவுகிறது. இதன் மூலம் நீதிமன்றங்கள் தேர்தல் செயல்பாட்டில் தேவையற்ற தலையீட்டை தவிர்க்கிறது. அதாவது முந்நூற்றி இருபத்தொம்போது வந்து தேர்தல் தொடர்பான விஷயங்களை வந்து நீதிமன்றம் வந்து தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்கல, அதில் வந்து நீதிமன்றங்கள் த அப்படி தலையிட கூடாது, அப்படி அதுக்கான விதிமுறைகளையும் வந்து வழிவகுச்சிருக்கு அப்படின்னு தான் இந்த ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது பியில் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ தேர்தல் தேர்தல் ஆணையம் ஃபுல்லாக பார்த்தாச்சும். இந்தியாவில் முதல் தேர்தல் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் அமைச்சதுக்கப்புறம் முதல் தேர்தல் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் முதல் தேர்தல் வந்து நடைபெற்றிருக்கும். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். இந்தியாவின் முதல் பொது தேர்தல் எப்போது நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் தான். இப்போ இந்த தேர்தல்கள் அப்புறம் அந்த நோட்டால் போடுறது இது சம்மந்தமாக வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. அந் அதோட லெசனை வந்து நான் ஒரு வீடியோவே நைன்த்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ஹிஸ்ட்ரியில் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அதோட சரத்துகள், அப்புறம் இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையர் யார், இந்தியாவில் முதல் முறையாக தேர்தல் எப்போ நடைபெற்றுச்சு, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.